பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி நாற்பத்தி மூணு. அடிமை கைதி பயணங்கள். பயணங்களால் பரவிய கொடுமையெல்லாம் இருக்குது. இப்படி பரவிய சொல்ல முடியாத துயர் நிறைந்தது தான் அடிமை தொழில். ஒரே பயணத்தில் ரெண்டு முக்கிய நாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒன்று ஆஸ்திரேலியா, இன்னொன்று நியூசிலாந்து. இதை கண்டுபிடிச்சவர் கேப்டன் குக். பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் உள்ள தூரத்தை கணக்கிட தெற்கு பகுதிக்கு அனுப்பப்பட்ட பயணத்திற்கு தலைமை தாங்கியவர் ஜேம்ஸ் குக். இந்த கப்பலுக்கு பெயர் என்டவர். செவ்வாய் கிரகத்தோட நகர்தலை அறியறதுக்காக இவர் பணி அப்போ முடியலை. தெற்கு கடல் பகுதிகளில் உள்ள புதிய நிலப்பரப்புகளை காணும் ஆணையம் இவருக்கு பிறப்பிக்கப்பட்டது. என்டவர் மேற்கு நோக்கி பயணிச்சப்ப கண்டறியப்பட்ட நிலப்பகுதி தான் நியூசிலாந்து. புதிய தீவை கண்டறிஞ்சதால இந்த பயணம் மிகப்பெரிய வெற்றியாக கருதப்பட்டுச்சு. திரும்பவும் மேற்கு நோக்கி பயணம் செஞ்சப்போ அவங்க தரையிறங்கிய பகுதி தான் ஆஸ்திரேலியா. இங்கிருந்த விலங்குகளும் தாவரங்களும் அதுவரை அவங்க பாத்திராதவற்றாக இருந்தது. இன்னைக்கு கூட ஆஸ்திரேலியாவில் தான் உலகத்திலேயே மார்சூபியல் என அழைக்கப்படுகிற விலங்கினங்கள்லாம் இருக்குது. கங்காரு, வல்லபி, பிளாட்டிபஸ் போன்ற விலங்குகள் இங்கே தான் இருக்குது. எனவே இங்கு குவாரண்டைன் சட்டம் கடுமையாக செயல்படுத்தப்படுது. ஆஸ்திரேலியாவோட வடபகுதியில் அடைஞ்சதும் அதை தன் கைவசம் எடுத்துக்கிட்டு தன் மன்னரின் பெயரால் தாய்நாட்டுக்கு உரிமையாக்கி நியூ சவுத் வேல்ஸ்ன்னு பெயரிட்டார். இவர் இந்திய பெருங்கடலை கடக்கும் பொழுது தினம் ஒருவர் பலியானாங்க. மலேரியா, வயிற்றுக்கடுப்புன்னு ஏதான ஒரு நோய். குக் தான் தன்னோட கப்பலை அண்டார்டிக் சர்க்கிளுக்கு எடுத்துகிட்டு போன முதல் எக்ஸ்ப்ளோரர். இவர் ஸ்கர்வி என விட்டமின் சி பற்றாக்குறையால் ஏற்படுற நோயை முழுசாக குணப்படுத்த கற்றுக்கொண்டவர். இவரால் தயாரிக்கப்பட்ட வரைபடங்கள் ரொம்ப துல்லியமானவை. இவரோட கடைசி பயணத்தில் அவர் மீது கோபம் கொண்ட ஹவாய் மக்கள் அவரை கொன்னுட்டாங்க. பயணங்களால் பரவிய கொடுமைகளாக இருந்தது. அப்படி பரவிய சொல்லனா துயர் நிறைஞ்சது தான் அடிமை தொழில். கண்டம் விட்டு கண்டம் நிகழ்ந்த அடிமை தொழில் முக்கோண பயணத்தை அடிப்படையாக கொண்டுச்சு. முதல்ல தாயக துறைமுகத்திலேருந்து உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களோடு ஆப்பிரிக்கா சந்தையில் அதிக விலைக்கு விற்கும் பொருட்டு கப்பல் பயணிகளும் உடைகள், பாத்திரங்கள் போன்றவற்றையும் இதில் அடங்கும். ஆப்பிரிக்க கரையில் அதை நல்ல விலைக்கு விற்ற பிறகு அடிமைகளை ஏற்றிக்கிட்டு கப்பல் புறப்படும். இவங்களை மேற்கத்திய தீவுகளின் கரும்பு தோட்டங்களிலோ, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தெற்கு பகுதியில் உள்ள புகையிலை பருத்தி தோட்டங்களிலோ வாழ்நாள் முழுக்க அடிமை ஜீவனம் நடத்த விட்டுடுவாங்க. ஒரு அடிமையை மூணு அல்லது நாலு பவுண்டுக்கு வாங்கி முப்பது பவுண்டுக்கு விற்பாங்க. ஒரு மனுஷனோட வாழ்வையும் அவனோட சுதந்திரத்தையும் எவ்வளவு மலிவாக மதிப்பிட்டிருக்காங்கன்றதை எண்ணும் பொழுது மனம் ரொம்ப வேதனை அடையும். அப்புறம் அங்கேருந்து சர்க்கரை, பருத்தி, புகையிலை ஆகியவற்றை ஏற்றிக்கிட்டு ஐரோப்பாக்கு திரும்பும். இந்த தொழிலில் கொடிக்கட்டி பறந்தவர் எட்வர்ட் காஸ்டன். அமெரிக்க கண்டத்தில் இருந்த செவ்விந்தியர்கள் ஒரு நாளும் அடிமைப்பட சம்மதிக்கலை. அவங்க உயிரை விட சுதந்திரத்தை தான் அதிகமாக மதிச்சாங்க. எனவே இவங்களை தங்களுக்கு தோதா பயன்படுத்திக்க முடியல அவங்களால. நிறைய மனுஷன் தந்திரமானதுன்னு கூறுவதற்கு காரணம் அதை மாத்திரம் அடிமைப்படுத்தி சர்க்கஸில் பயிற்றுவிக்க முடியாதுங்கிறது தான்.
கருப்பின மக்கள் அனுபவித்த துயரங்களை குறித்து எண்ணற்ற நூல்கள் எழுதப்பட்டிருக்கு. Uncle Tom's Cabin, Roots, Drums ஆகியவை முக்கியமானது. விலங்குகளை விட மோசமாக இவங்க நடத்தப்பட சம்பவங்கள்லாம் வாசிக்கும் பொழுது மனம் மைதா மாவா பிசையும். கருப்பர் ஒருவர் ஜனாதிபதியானா அமெரிக்காவோட போக்கு எப்படி இருக்குன்றதை கற்பனை செஞ்சு இர்விங் வேலஸ் the man அப்படின்ற நாவலை எழுதியிருப்பார். அதை குறித்த பிரதிபலிப்பா அறிஞர் அண்ணா வெள்ளை மாளிகையில் என்ற நூலை எழுதியிருக்காரு. மிகவும் செறிவுள்ள கருத்தாழமிக்க நூல் இது. இவங்களோட துயரங்களை அறிந்த Thomas Clarkson, William Lisbon Bose இருவரும் அடிமைத்தனத்தை அழிக்க ஒரு சங்கத்தை அமைச்சாங்க. ஹன்னாமோர் என்றவர் எழுதிய கவிதை எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது. ஆயிரத்தி எட்நூத்தி பத்தாம் ஆண்டு அடிமைகளை எடுத்து செல்வது சட்டவிரோதமானதுன்னு அறிவிக்கப்பட்டுச்சு. பூமி மேல கற்பனையா வரையப்பட்ட நெடுங்கோடுகளை அறிய நுணுக்கமும் பயணத்தால தான் விளைஞ்சுது. ஜேம்ஸ் குக் வெற்றிகரமாக கடற்பயணம் செய்யறதுக்கு காரணம் அவரால் நெடுங்கோடுகளை அறிய முடிஞ்சது முடியா முடிஞ்சது தான். அவர்கிட்ட நாட்டிக்கல் அல்மனாக் என்ற கருவியும் சார்லஸ் கிரீன் அப்படின்ற விண்ணியல் நிபுணரும் இருந்தாங்க. நெடுங்கோடு வாரியம் பரிசு ஒன்று அறிவிச்சுது. கடற்பயணம் செய்கிறப்போ காலமறியும் கருவியையோ நெடுங்கோட்டை சரியாக கண்டுபிடிக்கும் கருவியோ கண்டுபிடிப்பவருக்கு இருபதாயிரம் பவுண்டுகள் பரிசு தருவதாக அறிவிச்சுது. ஜான் ஹாரிசன்றவர் தச்சர் ஒருவரோட பையன். இவர் கவனம் முழுக்க இதற்கான விடை காண்றதுலேயே இருந்துச்சு. இவர் நான்கு டைம் கீப்பர்களை கட்டுமானம் செஞ்சார். H one, H two, H three, H four. வாரியம் அந்த குரோனோமீட்டரை பரிசோதனை செஞ்சு பார்க்க முடிவெடுத்தது. கேப்டன் டியூட்லி டிக்ஸ் ஜமைக்காவுக்கு மேற்கொண்ட பயணத்தப்போ ஹெச் ஃபோர் என்ற கருவி எடுத்து செல்லப்பட்டது. இவங்க பயணத்தப்போ குரோனோமீட்டரோட காப்பாட்சியராக இருந்த வில்லியம் ஹாரிசன் அடுத்த நாள் தாங்கள் மடெய்ரா தீவை அடைய போவதா கூறியதை டிக்ஸ் நம்பலை. ஆனால் அடுத்த நாள் தீவை அடைஞ்சதோ டிக்ஸ் அகமகிழ்ந்து ஜான் ஹாரிசன் கிட்ட இருந்து இன்னொரு குரோனோமீட்டரை வாங்கினார். ஆனால் பணம் கொடுக்க இழுத்தடித்து பாடாப்படுத்தினார். ஜேம்ஸ் குக் ஹாரிசனோட நான்காம் குரோனோமீட்டரின் நகலான லார்க்கம் கெஸ்ட்ரானுடைய குரோனோமீட்டரை எடுத்து சென்றார். அன்னையிலிருந்து கப்பலின் குரோனோமீட்டர் மூலம் துல்லியமாக நெடுங்கோடுகளை அறியும் வழி ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு வெள்ளை ஆஸ்திரேலிய கொள்கைன்னு பீற்றிக் கொள்ளும் ஒரு நாடு குற்றவாளிகளை குடியேற்றது என்பது அதிர்ச்சிகரமான தகவல். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் வசம் இருந்தப்போ தன் நாட்டு குற்றவாளிகளை எல்லாம் தண்டனைக்கு பிறகு கொண்டு போய் இறக்க அதை வசதியாக பயன்படுத்திட்டு வந்துச்சு. நம் வீட்டு குப்பையை பெருக்கி அடுத்த வீட்டு வாசல்ல தள்ளிடுறது போல அமெரிக்க சுதந்திரத்திற்கு பின்பு அப்படி செய்ய முடியாம போயிடுச்சு. எனவே பாட்டனி பே என்ற ஜேம்ஸ் குக் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதாம் ஆண்டு இறங்கிய இடத்துல தண்டிக்கப்பட்டவர்கள் குடியிருப்பை ஏற்படுத்த எண்ணியது. பிரிட்டன் ஒன்பது கப்பல்ல அப்படி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கைதிகளை ஏற்றி அங்கே அனுப்புச்சு. அதுல நூத்தி அறுபது பெண்களும் இருந்தாங்க. ரெண்டு கப்பல்கள் பாதுகாப்பு பணிக்காக வேற போச்சு.
வழியிலேயே இருபத்தி மூணு உயிர்கள் இறந்துச்சு. இவங்க பாட்டனி பேவிலிருந்து சற்று தொலைவில் சென்று இறங்குனாங்க. அங்கிருந்து ஆஸ்திரேலிய பழங்குடியினர் புதிதாக வந்தவங்களை ஜாக்கிரதையாக பார்த்தாங்க. பாதுகாப்பு கப்பல்கள் கேப்டவுனுக்கும் சீனாக்கும் சென்று பலசரக்கு சாமான்களை வாங்கி வர அனுப்ப அனுமதிக்கப்பட்டது. ஒன்று தர தட்டுச்சு, மற்றொன்று திரும்பி சென்று விட்டது. எனவே ஆஸ்திரேலியாவின் முதல் குடியிருப்பு பட்டினியால் இறக்கும் நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அவங்க உயிருக்கு போராடிய போது சில நாட்களுக்கு பிறகு லேடி ஜூலியானான்ற கப்பல் இருநூத்தி இருபத்தைந்து பெண்களோடும் இன்னொரு கப்பல் உணவுப் பொருட்களோடும் வந்து இறங்குச்சு. இதற்கு பிறகு சுயசார்புள்ள குடியிருப்பாக இது வளர்ச்சி அடைந்துச்சு. மேத்யூ பிலிண்டர்ஸ், ஜார்ஜ் பாஸ் என்ற ரெண்டு பேரும் டாஸ்மேனியாவோட வடக்கு பக்கம் பயணப்பட்டாங்க. அவங்க டாஸ்மேனியாவும் ஆஸ்திரேலியாவும் ஒரே ஜலசந்தியால் பிரிக்கப்பட்டிருக்கிறத பார்த்தாங்க. அதற்கு பாஸ் ஜலசந்தின்னு பெயரிடப்பட்டது. அந்த புதிய நிலப்பகுதியை ஆஸ்திரேலியா என அழைத்த பெருமை பிளிண்டர்ஸை சேரும். அதற்கு பிறகு தண்டனை குடியிருப்புகள் குயின்ஸ்லாண்ட், டாஸ்மேனியா, மேற்கு ஆஸ்திரேலியா, விக்டோரியா போன்ற இடங்களில் உருவாச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த கண்டம் முழுமைக்குமான தன் ஆளுமையை பிரிட்டன் விரிவுபடுத்துச்சு. கைதிகளை குடியமர்த்துவது நிறுத்தப்பட்டது. ஆஸ்திரேலியாவில் அதுக்கப்புறம் பெடரேஷன் உருவானது. புதிய நாடுகள் உருவானது மட்டுமல்ல, பரிணாம வளர்ச்சி தத்துவம் கருவானதும் ஒரு பயணத்தால் தான். பிரிட்டிஷ் கப்பற்படை கேப்ஹான் சுற்றிய தீவுகளை துல்லியமாக சர்வே செய்ய விரும்புச்சு. எனவே இவ்வாறு செல்கிற குழுவோட ஒரு இயற்கை விஞ்ஞானியையும் அனுப்புவதுன்னு முடிவு செஞ்சுது. கலாபாகோஸ் தீவு வரை செல்ல ஒரு கப்பற் பயணக்குழு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு போச்சு. அதில் வந்து இயற்கை விஞ்ஞானி வழியில் உள்ள விலங்குகளையும் தாவரங்களையும் ஆய்வு செய்யணும். பிட்ஸ்ரா என்றவர் கேப்டன். அதில் சென்ற நேச்சுரலிஸ்ட் சார்லஸ் டார்வின் இவர் சமூகத்திற்கு இருந்த வழக்கமான கருத்துக்கள் இருந்து மாறுபட்டவராக இருந்தார். இந்த கப்பலின் பெயர் ஃபீகல். பயணம் தொடங்கும் பொழுது டார்வினுக்கு வயசு இருபத்தி ரெண்டு தான். டார்வின் புவியியல், எரிமலை, பாறை படிமம் போன்றவற்றில் ஆர்வம் செலுத்தினார். இவர் பயணத்தின் பொழுது சிலியில் மிக பெரிய நிலநடுக்கத்தையும் சுனாமியையும் எதிர்கொண்டார். கலாபாகோஸ் தீவில் இருந்த ராட்சச ஆமைகளை கண்டு ஆச்சரியம் அடைஞ்சார். அந்த தீவுகளின் துணை ஆளுநர் லாசன் ராட்சத ஆமைகள் தீவுக்கு தீவு எப்படி வேறுபடுறதுன்றதை விளக்குனார். இவை தீவின் சூழ்நிலைக்கேற்ப தங்களை மாற்றி தாவர உண்ணியாகவும் இருந்துச்சு. நம் கிரகத்தில் உயிர் எப்படி தோன்றியிருக்கணுன்றது குறித்து டார்வின் ஆழ்ந்து சிந்திச்சாரு. திரும்பி வர வழியில டார்வின் தான் சேகரித்த தகவல்களை கொண்டு இயற்கை தேர்வு கருத்தாக்கத்தை எப்படி நிறுவ முடியும்னு சிந்திச்சாரு. மனிதனும் மற்ற உயிர்களைப் போலவே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும்னு ஐயம் திரிபுரை எண்ணினார். ஆனால் அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கிற மனநிலையில உலகம் இல்லை அப்போ. பின்னர் ஆல்பர்ட் வேல்ஸ் என்பவரோட இணைஞ்சு ஒரு ஆய்வுக்கட்டுரையை பதிப்பிச்சார். இவர் எதிர்பார்த்தது போலவே மத அடிப்படைவாதிகள் கிட்ட இருந்து பெரிய எதிர்ப்பெல்லாம் கிளம்புச்சு. டார்வினை குரங்கா சித்தரித்து கார்ட்டூன்கள் வெளியிட்டு பகுத்தறிவை முழங்கடிக்க செய்ய முயற்சிகள்லாம் நடந்துச்சு. ஆனால் உலகம் நாளடைவில் அதனை ஏற்றுக்கொள்ளும்படி நேரிட்டது. ஃபீக்கல் கப்பலின் பயணம் உலக சிந்தனையையும் அறிவியல் பார்வையையும் மாற்றி அமைச்சுது. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.